வோல்பாசியா பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட கொசுக்களை பெருமளவில் உற்பத்தி செய்யும் உலகின் மிகப்பெரிய உயிரியல் தொழிற்சாலையை பிரேசில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதுமையான முறையின் மூலம் அடுத்த சில ஆண்டுகளில் சுமார் 140 மில்லியன் மக்களை டெங்கு காய்ச்சலிலிருந்து காக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குரிடிப்பாவில் அமைந்துள்ள இந்த ஆலை ஜூலை 19 அன்று செயல்பாட்டை தொடங்கியது. பிரேசிலின் சுகாதார அமைச்சகம் முழுமையாக நிதியளித்த இந்த திட்டம் கொசுக்களுக்கு எதிரான செயல்பாடு ஆஷ்வால்டு குரூஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் பரானா மூலக்கூறு உயிரியல் தொழில்நுட்பக் கழகம் ஆகியவற்றின் கூட்டுத் திட்டமாகும். இந்த ஆலை வாரத்துக்கு 100 மில்லியன் கொசு முட்டைகளை தயாரிக்கும் திறனை கொண்டது. 6 மாதத்திற்கு ஒருமுறை சுமார் 7 மில்லியன் மக்களை பாதுகாக்கும் என நிறுவனத் தலைவர் லூசியானோ மொரைரா தெரிவித்தார். கடந்த ஆண்டு பிரேசிலில் 6297 பேர் டெங்கு காரணமாக உயிரிழந்தனர். இது நாடு கண்ட மிக மோசமான ஆண்டு என உலக சுகாதார நிறுவனம் கூறுகிறது. வோல்பாசியா பாக்டீரியா கொசுக்கள் டெங்கு, ஜிகா, சிக்குன்குனியா போன்ற வைரஸ்களை பரப்புவதை தடுக்கிறது. ஆய்வகத்தில் வளர்க்கப்பட்ட இப்படியான கொசுக்களை வெளியில் விடும்போது அவை உள்ளூர் கொசுக்களுடன் இணைந்து வைரஸ் பரவலை நிறுத்தும். 2014 முதல் பிரேசிலின் 8 நகரங்களில் 5 மில்லியனுக்கும் மேலான மக்கள் இந்த முறையின் பயனை கண்டுள்ளனர். வோல்பாசியா பூச்சிகளின் செல்களில் மட்டுமே வாழும். பூச்சி இறந்தால் அது கூட இறந்துவிடும். டெங்கு அதிகமாக பரவும் பகுதிகளில் இந்த நல்ல கொசுக்கள் வாகனங்களிலிருந்து விடப்படுகின்றன என்று செயல்பாட்டு ஒருங்கிணைப்பாளர் தமிழா கிளைனே தெரிவித்துள்ளார்.